இப்பதான் கொரோனா வந்திருக்கு. எனக்கு என் குடும்பம் 1630 இந்த இடத்துல வந்துச்சு. எங்க வெள்ளமையா வந்துச்சு. நான் 1978 நல்லா வந்துட்டேன். தம்பி இப்பதான் வந்திருக்கிறாரு 90ல. நான் பெரிய ஏத்துறேன் நல்லா. இந்த கோபத்தோட போயிட்டு செய்ய வேண்டியதான் செய்யும். 85 உங்க பின்னால வரணும். 85 உங்க பின்னால வரணும். அப்ப 85 பண்ணிருந்தோம். 85 95 97, மீதி 3 97 3 கிட்ட அடங்கி இருக்கணுமா? நீங்க எங்க வேதத்துல போயிட்டு இப்படி அது தப்பு இது தப்பு, அவன் இதை பலவீனப்படுத்தி ரெண்டு பேரையும் ஒண்டா பிரிச்சு விட்டு நீ வேற வழி அவன் வேற வழி சொல்லிக்கிட்டு இது அவன் சொல்ற கதை. அதை வந்து எங்கிட்ட சொல்றீங்க இப்போ? பூச்சி போட்டுங்க. டைம் இருக்கு என்ன போடுங்க. அடுத்தப்பட வசனம் பாருங்க, 145ஆம் வசனம், 7ஆம் அதிகாரம் 145ஆம் வசனம்.
நாம் அவருக்கு கொடுத்த கற்பலகைகளில்
நாம் மூசாவுக்கு கொடுத்த கற்பனைகளில்
நல்ல உபதேசங்கள் யாவையும்,
நல் உபதேசங்கள் யாவையும்,
ஒவ்வொரு கட்டளையின் விவரத்தையும்
ஒவ்வொரு கட்டளையின் விவரத்தையும் அவருக்காக நாமே எழுதி,
அவருக்காக நாம் எழுதி, நீர் இதனை பலமாக பற்றி பிடித்துக் கொண்டு
நீர் இதமாய் பலமாக பற்றி பிடித்துக் கொண்டு
அதில் இருக்கும் நல்லவைகளை எடுத்துக் கொள்ளும்படி
அதில் இருக்கிற நல்லவைகளெல்லாம் எடுத்துக்கப்பா,
உம்முடைய மக்களுக்கு நீர் கட்டளையிடுவீராக.
அதை கொண்டு அந்த வேத கட்டளையை கொண்டு உன் மக்களுக்கு நீ விரும்புகிறபடி போதிடா அப்படின்னு சொன்னாரு அல்லாஹ் முகமது ஈசா மூசாவுக்கு சொன்னாரு. நீ விரும்புகிறபடி இந்த வேத கட்டளை வந்து எடுத்துக்கொண்டு. அதை எப்படி சொன்னானோ எனக்கு தெரியாது தம்பி. அதை எனக்கு குற்றத்தை சுமத்துறாரு. குற்றம் சுமத்தட்டும், அவன் கிட்ட இருந்து இவன் படிச்சான்னு சொல்லக்கூடாது. யார்கிட்ட இருந்து? 3 கிட்ட இருந்து, 3 கிட்ட இருந்து 97 படிச்சான்னு சொல்லக்கூடாது. இனிமேல் அவர் வாயில வரக்கூடாது. இதுல குற்றத்தை சொல்லி இவன் ஒரு தப்பிதமா அவன் அறியாம சில ரெண்டை சேர்த்து சொல்லியிருப்பான், அல்லது குறை சொல்லியிருப்பான், அல்லது புரிஞ்சுக்கிட்டவன் அறியாம புரிஞ்சிருப்பான். அதனால அப்படி சொல்லக்கூடாதுங்கிறேன். ஐயா நீ விரட்டுறாரு, சீக்கிரம் போக போனிட்டு. 21:48, இன்னும் 2 மணி நேரம் இருக்குய்யா. சட்டுன்னு எடுங்க. 48:5.
47
21:48 படிங்க.
மறுமை நாளில் சரியான தராசையே நாம் நாட்டுவோம்.
மறுமை நாளில் சரியான என்னை போன்ற ஒரு வியாபாரி திராசை நிறுத்துவேன். கவர்மெண்ட்ல முத்திரை போட்ட திராசை தொங்கிக்கிட்டே ஆடிக்கிட்டே இருக்கு. ஈ இருந்தா அந்த பக்கம் இருந்தது, கொசு இருந்தா அந்த பக்கம் நிக்குது. ஈ இருந்தா அந்த பக்கம் சாயுது, கொசு இருந்தா பழைய இங்க இருந்தது. ஈ பறந்தா கொசு இருக்க பக்கம் சாஞ்சிருது. நிக்க மாட்டேங்குது, ஆடிக்கிட்டே நிக்குது அந்த திராசு. பேசுங்க.
யாதொரு ஆத்துமாவுக்கும்
ஒவ்வொரு ஆத்மாவுக்கும்
யாதொன்றை குறைத்தோ கூட்டியோ அநியாயம் செய்யப்பட மாட்டாது.
யாதொன்றை குறைத்தோ கூட்டியோ அநியாயம் நான் ஒருவனுக்கும் செய்ய மாட்டேன். நீதியுள்ளவன் கடவுள். தம்பி காலையில் சொன்னார், நான் ஒத்துக்கிட்டேன். எந்த கடவுள்? எந்த கடவுள்? நம்முடைய தேவன் அல்லாஹ்வாகிய ஏக இறைவன், நீதி உள்ள தேவன். அவனுக்கு கொஞ்சம் கூட அப்பளுக்கு இல்ல, யாருக்கும் பாரபட்சம் பண்ண மாட்டான். நீதி ஒன்றே அவனுடையது, நீதி ஒன்றே ஒன்றே, அது அவனுடையது. ஒருவனும் ஒருத்தியும் அந்த 97ல 3 கூட இல்ல இந்த நீதிக்கு காரணம். நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. அவன் ஒருவன் தான். யாரு? அந்த ஒரே ஒருவன் தான். மூ ஒருவன், மூணு இருமை கொண்ட ஒரு ஆண்டவன். அவன் தான் அந்த நீதிக்கு சுதந்திரவாளி. அந்த சுதந்திரத்தை நமக்கும் தந்திருக்கிறான். நாமளும் ஆள முடியும். கடை வச்சிருங்க தெரிஞ்சுன்னா அந்த சரியா முள்ள ஆடுதான்னு மட்டும் பாத்துக்கிடுங்க. முகமது அடியார் வியாபாரிகளை பார்த்து சொன்னாரு, சரியா நிறுத்து கொடுப்பான்னு சொல்லி. சரியா நிறுத்து கொடுன்னு சொன்னாரு வியாபாரிகளே. கூட கொஞ்சம் 10 பைசா லாபம் வச்சுக்க, அந்த பக்கம் லெப்ட்ல ஓடிடாம பாத்துக்கிடுங்க. அதாவது குண்டலுக்கு பக்கம் இறங்கிடாம பாத்துக்கிடுங்கிறேன். கூட 10 பைசா இந்த பக்கம் இறங்க முடியாது வச்சுக்கிடுங்க. அதுதான் முள்ளு தள்ளி அப்படி கோண கீணி அப்படி இழுத்து வச்சிடாதீங்க. கூட கொஞ்சம் நீட்டு சங்கிலி போட்டுறாதீங்க. நான் இப்படிலாம் செஞ்சு பார்த்துவேன், அதனால சொல்றேன். இப்ப கரெக்டா இருக்கேன், கரெக்டா இருக்கிறேன். தவறு வந்துருமோன்னு பயந்து நான் வெளியே இருக்கிறேன். சொல்ற காதை வாங்கி உள்ள போட்டுக்கிட்டு இருக்கேன். தவறு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. திராசை நான் தொட போல என்ன அறியாம தவறு வந்துருமோன்னு பயந்து நான் இடையில நிறுத்தி பழகினவன். இடையில சில வல்லமை என்ன கொண்டு கையை ஆண்டவன் உடைச்சு விட்டான். வழங்காது, மடங்காது. இந்த கை இருக்கும்போது நான் 10 பேரை இருப்பேன், 50 தான் சாடி போவேன். இப்ப கொஞ்சம் பயப்படுறேன், கை வரல நான் மடக்க முடியல. வழங்குதா? இந்த கை எப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி நான் செய்த தப்பியத்தினால விரல் மடங்காது. அது மடங்காம இருக்கிற மடங்கிட்டு தான் இருந்தது. கடவுளை என்னை பிடிக்கிற போது இதை வச்சு தான் பிடிச்சாரு. வெக்கத்தினாலதான் கடவுள்கிட்ட வந்தேன். தம்பிக்கு தெரியும், எங்க ஊர்ல ஒருத்தன் என்னை கத்தியால குத்தி விட்டான். விளக்கு பிடிக்க போனேன், குத்தி விட்டான். ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போனான். திருப்பி கொண்டு விடணும்னு அலைஞ்சேன். ஆண்டவன் விரல மடக்கி மெட்ராஸ் கொண்டு வந்துட்டான். இதுதான் கதை. அதனால தவறு செஞ்சு நினைக்க கூடாது. நான் தவறு செய்யாம முடிஞ்ச வரைக்கும் என்னால பையன் பாதுகாத்துட்டு இருக்கேன். அப்படியே எல்லாரும் வாழணும். வியாபாரம் நம்மள நிறைய பேர் இருக்கிறோம். கரெக்ட்.
நண்பர்களே, பெரியவர்களே, தொடர்ந்து நேரத்தை சரி செய்து கொள்வதற்காக, டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்வதற்காக தொடர்ந்து ஒரு மணி நேரம் 5லிருந்து 6 வரை ஐயா Jainul Abdeen அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார்கள். அதற்கு பின்னாலே 6லிருந்து 6:30 வரை ஓய்வு உங்களுக்கு அளிக்கப்பட இருக்கிறது. அதனால ஆகையால் தொடர் உரையாக ஐயா Jainul அவர்களை உரையாற்றுவதற்கு அழைக்கிறேன்.
இன்றைய இந்த நிகழ்ச்சியின் மூன்றாவது தொடரை நான் இப்போது ஆரம்பிக்கிறேன். ஐயா ஜெர்மனியார் அவர்கள் தன்னுடைய இந்த உரையில் குறிப்பிட்ட விஷயங்களுக்கும் சேர்த்து கடைசியாக என்னுடைய நேரத்தை நான் மறுமுறைக்கென்று வைத்துக் கொள்கிறேன். ஏனென்றால் சொல்ல வேண்டிய, முன்வைக்க வேண்டிய வாதங்கள் நிறைய இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நடுவர் அவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். வாதத்திற்கு சொல்லி எடுத்து வைக்கின்ற வாதங்களுக்கு மறுப்பு சொல்ல வேண்டும், மறுப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். பொதுவாக ஒரு விஷயத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாதங்களுக்கு ஐயா ஜவுமி அவர்கள் மட்டுமல்ல, கோபால் அவரை கூட்டிக் கொண்டு வந்து நீங்கள் எப்போது வைத்தாலும் அவரும் இப்படித்தான் சொல்லுவார். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சி பிஷப்பை அழைத்துக் கொண்டு வந்தாலும் இப்படித்தான் சொல்வார்கள். இந்த மாதிரியான தர்க்க ரீதியா ஆதாரபூர்வமாக காட்டக்கூடிய குற்றச்சாட்டுகள் வரும்போது வேற வேற விஷயங்கள் தான் பேசுவாங்க. அவர் நீங்க ஐயாவை நீங்க குறையா நினைக்கக்கூடாது. உலகத்துக்கே கத்தோலிக்க தலைவர் கோபாலமே இதுதான் சொல்லுவார். அது மாதிரி ரோம புராட்டஸ்டன்ட் தலைவர் ஆட்சி பிஷப் ஆட்சிக்கு வந்தாலும் இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஒத்துக்கு வேதம்னு சொல்லிக்கவும் செய்வாங்க, இது எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிக்கிடுவாங்க, இது பின்னால் சேர்க்கப்பட்டிருப்பாங்க, பிறகு பரிசுத்த வேதம்பாங்க, இது பேப்பர் தான் சொல்லிடுவாங்க, நாங்கள் இருக்கிற ஜீவன் இருக்கும்பாங்க. போட்டு குழப்பி இருக்கிறவன் பைத்தியம் முடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். இது நான் ஐயாவுக்கு மாத்திரம் சொல்லலை. இது நம்ம பல நிகழ்ச்சிகளை நாமளும் வீடியோவில் பார்த்திருக்கிறோம். பல நிகழ்ச்சிகளை உலக அளவுல நடந்த விவாதங்களை எல்லாம் படித்திருக்கிறோம். உலக அளவுல இது மாதிரியான பல இடங்கள்ல இந்த விவாதங்கள் நடந்து இப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க என்னமோ சரியா இல்லைன்னு நினைக்கக்கூடாது. இப்படித்தான் இருக்கும். கிறிஸ்தவ பத்தி இஸ்லாமிய தரப்பை பற்றியும் உலகத்துல யாரோட போய் பேசினாலும், இங்க இருந்து யாரு போய் பேசினாலும் இப்ப நீங்க பாக்குற மாதிரி தான் இருக்கும். இத மனசுல வச்சு உங்களை திருப்தி படுத்திக்கிட்டா இதை கேட்டுக்கிட்டு இருக்கணும். நான் சொல்லிக்கிட்டு என்னுடைய உரைக்கு வரேன்.
அப்புறம் ஆசாரியன், நான் எதுதான் தொடர போறேன். ஏன்னா இது வேதம், இது எழுத்து, ஆனா உயிர் ஜீவன் இருக்குது. இப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னுடைய நிலைமை இது வேதமா இல்லையா? வேதம் இல்லைன்னா தூக்கி போடு. தீர்க்க தரிசனம்னு சொல்லக்கூடாது, சாதாரண ஒரு புஸ்தகம்னு சொல்லக்கூடாது. அப்படி ஒரு தெளிவான முடிவுக்கு வராத வரைக்கும் அதுல உள்ள அவ்வளவையும் வெளியே கொண்டு வந்து வச்சுதான் ஆகணும். வச்சா இப்ப அறிவிச்சிருக்கணும், இது வேதம் இல்லை, இது வேதம் இல்லைன்னு ஒரு தடவை சொல்லிக்கிறது. திருப்பி அதுல இருந்துதான் அஞ்சாறு பிரச்சனை. எதை வேதம் இல்லை, இது வேதம் இல்லை, அது மூசாவுக்கு பத்து கட்டளை வேதம், அப்படியே படிக்கணும். பரிசுத்த வேதாகமம், பரிசுத்த வேதாகமம் சொல்லணும். இதெல்லாம் ஆட்களை திசை திருப்புறது. இன்னும் கேளுங்க. அவைகளை ஆசாரியன் முதல் பலனாகிய அப்பத்தோடும் 2 ஆட்டுக்குட்டிகளோடும் கூட கர்த்தருடைய சன்னிதானத்தில் அசைவாட்டும் பலியாக, சும்மா கர்த்தருக்கு ஏமாத்துறது, அசைவாட்டுறது, அசைவாட்டும் பலியாக ஆட்டக்கடவன். கர்த்தருக்கு பரிசுத்தமாகிய அவைகள் ஆசாரியனுடையவைகளாகும். யாருக்கு சேராது? கர்த்தருக்கு இவரை நம்ம படைக்கிறதுக்காக கொண்டு போய் ஆசாரியர்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது. ஐயர் வாழ்கள்கிட்ட அவர் கடவுளுக்கு கர்த்தருக்கு ஆட்டுவார் அப்படி போட்டிருக்கு. அசைவாட்டுவது, இப்படி அசைவாட்டுவாரு. அசைவு கர்த்தருக்கு சேர்ந்துரும். ஆட்டுக்குட்டி.